நல்லதே நடக்கும், என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வினோத் கணேசன். நம்முடைய மனதில் நேர்மறையான எண்ணங்களை கொண்டு வரும் பத்து எளிமையான வழிகளைத்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். உங்களுக்கு இழைக்கப்பட்ட அவமானங்கள் எல்லாவற்றையும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பழிவாங்கிட அல்ல, தப்பி தவறி கூட அதே தவறை நீங்கள் இன்னொருவருக்கு செய்துவிடக்கூடாது என்பதற்காக. யாரையும் இளக்காரமாக பார்க்காதீர்கள். அவர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் ஏதாவது ஒன்று உங்களுக்கு இருக்கும். நமக்கு பிடிக்காதவர்களாகவே இருந்தாலும் அவரின் சிறு வெற்றிக்கு மனதார ஒரு வாழ்த்து சொல்லிவிட்டு செல்லுங்கள். என்ன வாழ்க்கடா இது என்று நினைப்பதை விட இந்த வாழ்க்கைக்கு என்னடா குறை என்று எண்ணி வாழுங்கள். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற எண்ணத்தை ஒழித்து கட்டுங்கள். அது உங்களுக்குள் தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கிவிடும். நீங்கள் நேசிப்பவர்கள் பிரிந்து சென்றால் சபிக்காதீர்கள். அவர்கள் நல்லபடியாக வாழ பிரார்த்தனை செய்யுங்கள். உண்மையான அன்பு என்பது அதுதான். சிறிய வாய்ப்புகள் என்றாலும் அவற்றை சிறப்பாக செய்து முடியுங்கள். பெரிய வாய்ப்புகள் தேடி வரும். பிறரை தவிர்க்கும் முன் ஒரு நிமிடம் சிந்தியுங்கள். உங்களை பிறர் தவிர்த்தால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று. எதிரே வருபவரின் தகுதியை பார்க்காமல் சிறு புன்னகை உதித்தபடி கடந்து செல்லுங்கள். உங்களை பிடிக்காமல் ஒருவர் விலகி செல்கிறார் என்றால் அமைதியாக ஒதுங்கிவிடுங்கள். நண்பர்களே, இந்த பத்து வழிமுறைகளை நீங்கள் கடைபிடித்தாலே போதும், உங்கள் மனதில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கை வளமாகும். உங்கள் வாழ்க்கை வெற்றியை நோக்கி பயணப்படும். நல்லதே நடக்கும், என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.